ஆராரிரோ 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 ஆராரிரோ.
திருவருகைக்காலம் முதல் ஞாயிறு. இன்றைய முதல் வாசகம் எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறைவாக்கினர் எரேமியா, அதாவது அழிவை முன்னறிவிக்கும் இறைவாக்கினர் என்று அழைப்பார்கள். இவ்வாறு கடின உள்ளம் படைத்தவராக இருந்தாலும் பல நேரங்களில் மக்களுக்கு இறை நன்மையை எடுத்து கூறியும் இறை நம்பிக்கையை இஸ்ராயேல் மக்கள் மத்தியில் விதைத்தும் வந்தார்.
மேலும் கடவுள் தன்னுடைய மீட்பு திட்டத்தை எதிர்காலத்தில் நிறைவேற்ற வல்லவர் என்றும் அதற்காக நாம் அனைவரும் காத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகின்றார். இந்த பகுதி எரேமியாவின் சீடர்களால் எழுதப்பட்டிருக்க வேண்டும். காரணம், எரேமியா 23ஆம் அதிகாரம் 5 தொடக்கம் 6 வரை உள்ள வசனங்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. தாவீதின் குலத்திலிருந்து உருவாகும் தளிர் மக்களுக்கு மீட்பு தரும் என்ற நம்பிக்கை செய்தி இதில் மேலோங்கி இருக்கிறது என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்து இயம்புகின்றது.
சின்ன குழந்தை இயேசுவே, என் சிந்தை கவரும் தெய்வமே. சின்ன குழந்தை இயேசுவே, என் சிந்தை கவரும் தெய்வமே. சின்ன குழந்தை இயேசுவே. இதய ராகம் உதயமாக்கி, இதய ராகம் உதயமாக்கி, கண்மணி பாலனே வாழ்த்துவேன், கண்ணுறங்க நானும் பாடுவேன். சின்ன குழந்தை இயேசுவே, என் சிந்தை கவரும் தெய்வமே, சின்ன குழந்தை இயேசுவே. மரியின் மடியில் தவழுமெந்தன் மழலை செல்வம் இயேசுவே. மரியின் மடியில் தவழுமெந்தன் மழலை செல்வம் இயேசுவே. மன்னவா என் உள்ளக் குடிலில், மன்னவா என் உள்ளக் குடிலில் மகிழ்ந்து ஆட்சி செய்யவே நீ விரைந்து என்னில் வாருமே. சின்ன குழந்தை இயேசுவே, என் சிந்தை கவரும் தெய்வமே, சின்ன குழந்தை இயேசுவே.
இன்றைய இரண்டாம் வாசகமானது தெசலோனியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தூய பவுல் அடியார் தெசலோனிக்கேய மக்களுக்கு நாம் எவ்வாறு கடவுளின் வருகைக்காக காத்திருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்றார். விழித்திருத்தல், செபம் செய்தல், அன்பு செய்தல், நல்லது செய்தல் என்ற அன்றாட செயல்களை கவனமாக செய்வதன் வழியாக நாம் கடவுளின் வருகைக்கு நம்மையே தயாரிக்க முடியும் என்கின்றார்.
காரணம், கடவுளின் வருகையை முன்னிட்டு மக்கள் தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை மறந்து வாழ்ந்தனர். எனவேதான் தூய பவுலடியார் நம் அன்றாட உணவை சம்பாதிப்பதிலும் குடும்பத்தை பேணிக் காப்பதிலும் பொறுப்புகளை சரிவரச் செய்வதிலும் நாம் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்ற முடியும் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் மூலம் எடுத்து கூறுகின்றார்.
விடியல் தேடும் விழிகளிலே வசந்தமாக உதித்தாயே. விடியல் தேடும் விழிகளிலே வசந்தமாக உதித்தாயே. விடுதலை என்னும் நற்செய்தி முழங்கி, விடுதலை என்னும் நற்செய்தி முழங்கி விண்ணரசை மண்ணில் கொணர்ந்தாயே. என் விண்ணவ தேவனை பாடுவேன். சின்ன குழந்தை இயேசுவே, என் சிந்தை கவரும் தெய்வமே, சின்ன குழந்தை இயேசுவே.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய வாசகம் உலகத்தின் இறுதி நாளில் எத்தகைய முடிவு இருக்கும் என்று அறிவுறுத்துவது போல் எடுத்துச் சொன்னாலும், இயேசு நமக்கெல்லாம் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் இன்று தருகிறார். அது யாதெனில், தன்னுடைய இரண்டாம் வருகையால் உலகில் உள்ள எல்லோருக்கும் மீட்பு கிடைக்கும் என்பதே.
இன்றைய நற்செய்தியில் லூக்கா நற்செய்தியாளர் மக்களை விசுவாசத்தில் திடப்படுத்துகின்றார். காரணம், இயேசு இறந்து 30 ஆண்டுகள் ஆன பின்பு கிறிஸ்தவர்கள் பலவித துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தார்கள். சிலர் மறைவான பகுதியில் இருந்து கொண்டு விண்ணகத்தை நோக்கி எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள் மிக அண்மையில் உள்ளது என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்துவதாக அமைந்துள்ளது இன்றைய நற்செய்தி வாசகம்.
ஆராரிரோ, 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 ஆராரிரோ.